இது என்ன இலவுயா இது? Champion Trophy ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கும் பிரச்சனையா கிடந்துச்சு, Champion Trophy ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லி பிரச்சனையா கிடந்துச்சு. தற்பொழுது ஆரம்பிச்சு மூன்று போட்டியும் முடிஞ்சு போச்சு, இன்னும் பிரச்சனையா தாங்க கிடக்குது. ஐசிசி உசுரோட இருக்குதா இல்லையா, அல்லது ஐசிசி இந்த Champion Trophy ஒளிபரப்பு செய்யக்கூடிய அந்த நிறுவனங்களை கண்காணித்துக் கொண்டு இருக்குதா இல்லையா என்பதாகவெல்லாம் பல கேள்விகள் தற்பொழுது ரசிகர்களுக்கு மத்தியில் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை ஐசிசியிடம் ஒரு கேள்வி எழுப்பி இருக்கின்றது. அதற்கு ஐசிசி இதெல்லாம் சின்ன புள்ளத்தனமால இருக்குது அப்ப அப்படிங்கிற மாதிரி ஐசிசி ஒரு கருத்தொன்ற தெரு பதில் ஒன்று வழங்கி இருக்கிறார்கள். அது தொடர்பாகவும் நாங்கள் பார்ப்போம். அதே போல நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் அணிகளான போட்டி, அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, பாகிஸ்தானில் இடம்பெற்ற போட்டி, இந்த ஐசிசி தொடருடைய மூன்றாவது போட்டி. இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலா பாக்குறீங்க, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், இதே போல சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு துப்புகள் உடனுக்குடன் உங்களோட போன்ல நோட்டிபிகேஷன்ல வந்து விழும், நீங்க உடனே பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாம்பியன் ட்ரோஃபியிலே தற்பொழுது அதாவது ஆரம்பித்ததிலிருந்து பிரச்சனையாகத்தான் இருந்துச்சு, ஆரம்பிக்கப்படும் பொழுது பிரச்சனையாக இருந்து, அதே போல ஆரம்பிச்சு மூன்று போட்டிகள் முடிவுக்கு வந்ததன் பிற்பாடும் பிரச்சனையாக தாங்க இருக்குது. அதாவது இந்த பிசிசி இந்த பாகிஸ்தான் இந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கு இந்தியா கிரிக்கெட் சபைக்கு என்னங்க பிரச்சனை? கிரிக்கெட் ரசிகர்கள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களாக கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு சமூக வலைத்தளத்தில் வந்த ஒரு பதிவு ஒன்றை நான் பார்த்திருந்தேன். அதாவது பாகிஸ்தானில் இந்த Champion Trophy ஆரம்பிக்கப்பட்ட பொழுது வானத்திலே ஹெலிகாப்டர் மூலமாக ஹெலிகாப்டர்கள் மூலமாக அவர்களுடைய அந்த ஒரு வீர விளையாட்டுகளை காட்டிக் கொண்டிருக்கும் பொழுது நியூசிலாந்து அணி நியூசிலாந்து அணி வீரர்கள் அதனை கண்டிப்பாக அதனை பார்த்தார்கள். இதை வைத்துக் கொண்டு நியூசிலாந்து அணி முதலாவது போட்டியிலே பயந்து விட்டார்கள், ஹெலிகாப்டரை பார்த்து பயந்து விட்டார்கள். அதே போன்று விளையாட்டை பார்க்க வந்த ரசிகர்களும் அப்படியே ஹெலிகாப்டரை பார்த்து பயந்து விட்டார்கள் என்பதாகவெல்லாம் சமூக வலைதளங்களில் இந்தியா ஊடகங்கள் மூலமாக பலவட்டமான தகவல்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, நான் ஏன் இந்தியாவை கூறுகிறேன் என்று சொன்னால், அதாவது சாம்பியன் ட்ரோஃபியிலே மூன்று போட்டிகள் முடிவுக்கு வந்திருக்கின்றன. இதிலே முதலாவது போட்டி பாகிஸ்தானில் இடம்பெற்ற போட்டி, இரண்டாவது போட்டி துபாயில் இடம்பெற்ற போட்டி, பங்களாதேஷ் வர்சஸ் இந்தியா அணிகளான போட்டி இடம்பெற்றது. பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து அணிக்கான போட்டியிலே அந்த அந்த ஒளிபரப்பு செய்யக்கூடிய அந்த மூலையிலே போட்டிருந்தார்கள் சாம்பியன் ட்ரோஃபி, அதாவது அந்த டிவியினுடைய அந்த சேனலுடைய மூலையிலே போட்டிருந்தார்கள் Champion Trophy இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாகிஸ்தான் என்பதாக போட்டிருந்தார்கள். ஆனால் இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் அணிக்கான போட்டியிலே Champion Trophy என்று மட்டும்தான் போட்டிருக்கின்றார்கள். இது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கின்ற கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள் பல ரசிகர்கள். இருந்தாலும் இதற்கு அதாவது இதே கேள்வியை பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை என்ன செய்திருந்தார்கள், இதே கேள்வி ஐசிசியிடம் கேட்டார்கள். ஐசிசியிடம் கேட்கப்பட்ட பொழுது ஐசிசி அதுக்கு என்ன பதில் தெரியுமா, சின்ன புலத்தனமா வழங்கியிருந்தார்கள். என்ன பதிலை வழங்கியிருந்தார்கள் சொன்னால், அதாவது தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் இப்படி இந்தியா போட்டிக்கு மாத்திரம் அதாவது இந்த சேனலின் மூல மூலையிலே விழுந்திருக்கின்றது என்பதாக, தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் இவ்வாறு நடந்திருக்கின்றது என்பதாக ஐசிசி சின்ன புலத்தனமான ஒரு பதிலை அனுப்பியிருக்கின்றார். இது தொடர்பாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை ஐசிசிக்கு முறைப்பாடிட்டது. ஐசிசி இப்படி சொல்லி இருக்கின்றார்கள், என்ன நடக்க போகுது என்பதாக இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையிலே தான் அதாவது இடம்பெற இருக்கின்ற இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் இருக்கலாம் துபாயில் இடம்பெற இருக்கின்ற போட்டி இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. பார்ப்போம். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேரும் சந்திக்க வர உங்கள் இந்த விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிரியர். வணக்கம் நேர்களே.